வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரிட்டன் விமானிகளுக்கு இந்தியா பயிற்சி அப்படிங்கிற ஒரு நியூஸை வந்து பார்க்க முடியுது. பிரிட்டன் விமானப்படையின் விமானிகளுக்கு ஹாக் T2 அப்படிங்கிற போர் விமானங்களை இயக்க நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பயிற்சி அளிக்கிறாங்களாம். காலனி ஆதிக்க காலத்தில் இந்தியர்களுக்கு பிரிட்டன் பயிற்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வரலாறு மாறி இருக்கு அப்படின்னு பாலிமர் செய்திகள் ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. நான் சொன்னேன்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லேயே ஓரளவு நேஷனலிசம், தேசியவாதம் இருக்கக்கூடிய ஒரு மீடியானா அதை பாலிமர் நியூஸாக நம்ம சொல்லலாம். பிரிட்டிஷ் பீரியடில் இந்தியர்களுக்கு அவங்களுடைய பெனிஃபிட்டுக்காக, பிரிட்டிஷுடைய பெனிஃபிட்டுக்காக சில பயிற்சிகள் வழங்கி ரயில்வேலாம் கொண்டு வந்தது நம்ம மக்களுக்காக கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய வளங்களை அவனுங்க நாட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக தான் ட்ரெயின்லாம் கொண்டு வந்தது, ட்ராக்கெல்லாம் போட்டது அதுதான் காரணம். ஒரு ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. பிரிட்டிஷ் நம்ம இந்தியாவை ஆட்சி செஞ்சானுங்களே 200 வருடங்களுக்கு மேலே, அந்த 200 வருடங்களில் எவ்வளவு அமௌண்ட்டுக்கு நம்மளுடைய வளங்களை அங்கே கொண்டு போயிருப்பாங்க, நம்மளுடைய மதிப்பை எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு முடிவு வெளிவந்துச்சு. எவ்வளோ தெரியுமா? 45 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான சொத்துக்களை, வளங்களை இந்தியாவிலிருந்து அங்கே யூகேவுக்கு கொண்டு போயிருக்கானுங்க. 45 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்னா எவ்வளோ தெரியுமா இந்திய ரூபாய் மதிப்பில்? ஒரு ட்ரில்லியன் அப்படின்னா 1 லட்சம் கோடி. ஒரு ட்ரில்லியன் டாலர்னா 1 லட்சம் கோடி டாலர் அப்படின்னு அர்த்தம். அப்போ 45 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்னா 45 இன்ட்டு 1 லட்சம் கோடி இன்ட்டு டாலர் மதிப்பு, ஒரு டாலர் 88 ரூபா. இதை மல்டிப்ளை பண்ணால் கால்குலேட்டர்லேயே நம்ம போட முடியாது. அவ்வளவு பெரிய அமௌண்ட்டை இந்தியாவிலிருந்து கொள்ளையடிச்சிருக்காங்க பிரிட்டிஷு. இன்னைக்கு அந்த பிரிட்டிஷ்காரங்களுக்கு நம்ம இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸு பயிற்சி கொடுக்குற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். சில பேர்லாம் சொன்னாங்க, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னா ஒரு குண்டூசி கூட இந்தியர்களால் தயாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்தியாவுடைய நிலைமை வேற லெவல்ல முன்னேறிக்கு இருக்கு. யூகேவுடைய பிரைம் மினிஸ்டர் கெய்ர் ஸ்டார்மர் கிட்டத்தட்ட 200 அதிகாரிகளோட இந்தியா வந்திருந்தாரு. இந்தியாவோட எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஒப்பந்தங்கள் போட இருக்கும். இந்தியா உலக அளவில் பார்த்தீங்கன்னா தேர்டு பிளேஸுக்கு முன்னேற இருக்கு. பெரிய பொருளாதார நாடுகள் பட்டியலில் தேர்டு பிளேஸுக்கு முன்னேற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யூகேவுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருந்தாரு. மோடிக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். ஏன்னா லாஸ்ட் 11 இயர்ஸாக தான் இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்தியா வளர்ந்துட்டு தான் வந்துச்சு. ஆனால் ஒரு பெரிய குரோத்து, பெரிய வளர்ச்சியை மோடி தான் கொடுத்துருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, எப்பெல்லாம் தீபாவளி வருதோ சில பேர் கிளம்பிடுவாங்க, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்காதீங்க, பொல்யூஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கிளம்பிடுவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி துருவ் ராதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, மோடி கவர்மெண்ட்டுக்கு எதிராக அடிக்கடி வீடியோ போடுவார். அவர் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பட்டாசுலாம் வெடிக்காதீங்க, பொல்யூஷன் வரும், காற்று மாசுபடும், சவுண்டு மாசுபடும், நம்ம வீட்டு பக்கத்தில் பேஷண்ட் இருக்கலாம், கர்ப்பிணி பெண்கள் இருக்கலாம், வயசானவர்கள் இருக்கலாம், அதனால பட்டாசு வெடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வெளியிட்டிருக்காரு. எப்பெல்லாம் ஹிந்து மத பண்டிகைகள் வருதோ உங்களுக்கு அப்பதான் ஞான உதயம் பிறக்குமா அப்படின்னு பாஜகவினர் கொஸ்டின் கேட்குறாங்க.
நியூ இயர் டயத்தில் உலக அளவில் எவ்வளவு பட்டாசுகள் வெடிக்கப்படுது, எவ்வளவு வான வேடிக்கைகள் வெடிக்கப்படுது. நியூ இயர் சமயத்தில் யாரும் இது மாதிரி பேசுறது இல்லையே, கரெக்டாக தீபாவளி வரும்போது மட்டும் எதுக்காக இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த தீபாவளிக்கு அண்ணாமலையுடைய வீடியோ ஒன்று கூட வைரலாக ஷேர் ஆகுது. அண்ணாமலை சொல்றாரு, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்னு கோர்ட்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேஸ் போட்டது யார் தெரியுமா? நம்ம நாட்டில் ஒரு என்ஜிஓவா, மிஷனரி என்ஜிஓ, மதம் மாற்றக்கூடிய ஒரு என்ஜிஓ தான் கேஸ் போட்டுச்சான். அதனால நீங்கள் அதை பற்றியெல்லாம் கேர் பண்ணிக்காம முடிஞ்ச அளவு பட்டாசுகளை வாங்கி வெடிங்க, சேஃப்டியை பார்த்துக்கோங்க பட்டாசு வெடிக்கும் போது. ஆனால் பட்டாசுகளை வாங்கி வெடிங்க. பட்டாசு வெடிக்கிறதுனால ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. முதல் பெனிஃபிட், சிவகாசியில் அந்த பட்டாசுகளை நம்பி எவ்வளவோ குடும்பங்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நம்ம பட்டாசுகளை வாங்கணும், ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இது மாதிரி இப்போ தீபாவளினா பட்டாசு தான். பட்டாசை நம்ம ஒழிச்சிட்டோம்னா, பட்டாசு வெடிக்கிறதை தடுத்துட்டோம்னா போக போக தீபாவளி பண்டிகையும் தடுத்துட முடியும். தீபாவளி பண்டிகை இந்து மதத்தில் ஒரு மிகப்பெரிய பண்டிகை. அந்த பண்டிகையை தடுத்துட்டோம், நிப்பாட்டிட்டோம்னா ஹிந்து மதத்தை படிப்படியாக நம்ம குறைச்சி ஈஸியாக மதம் மாத்திர முடியும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் மிஷனரிகள் இந்த அஜெண்டாவோட தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால நீங்க முடிஞ்ச அளவு பட்டாசை வாங்கி வெடிங்க அப்படின்னு அண்ணாமலை போன வருஷத்துக்கு போன வருஷம் அவர் bjp ஸ்டேட் பிரசிடென்டாக இருந்தப்ப வீடியோ வெளியிட்டாரு. அந்த வீடியோ இப்போ வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தீபாவளிக்கு எல்லாம் சொந்த ஊருக்கு போவாங்கல்ல, சொந்த ஊருக்கு போறதுக்கு ஏன் ரயில்வே ஏற்பாடு செய்ய மாட்டேது? சிறப்பு ரயில்கள்லாம் ஏன் விட மாட்டேது? பேருந்துகளை பற்றி மட்டும் நம்ம கேள்வி கேட்குறோம்ல. பேருந்து அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலு. கிளாம்பாக்கத்தில் சொந்த ஊருக்கு போக நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பேருந்துகள் தட்டுப்பாடு இல்லை பேருந்துகள் கிடைக்குது அப்படின்னு ஒரு டிபேட் வருதுல்ல. ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து இந்த கேள்வி கேட்க மாட்டீங்க? ஸ்பெஷல் ட்ரெயின்ஸை ஏன் அவங்க விட மாட்டாங்க அப்படின்னு ஒரு திமுக ஆதரவாளர் கொஸ்டின் கேட்க, கீழேயே பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் தீபாவளிக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் விடலையா, ரயில்வே விடலையா? 12,000 சிறப்பு ரயில்கள் இந்த தீபாவளி சீசனுக்காக ரயில்வே வந்து அறிவிச்சிருக்காங்க. 12,000 சிறப்பு ட்ரெயின்ஸு அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் 12,000 சிறப்பு ட்ரெயின்ஸ் அறிவிச்சிருக்காங்க. இப்போ கூட பாருங்க, சதன் ரயில்வே இன்னும் எக்ஸ்ட்ரா 110 ட்ரெயின்ஸு அக்டோபர் 18லிருந்து 22 வரைக்கும் 110 ஸ்பெஷல் ட்ரெயின்ஸை நேற்று அறிவிச்சிருக்காங்க எக்ஸ்ட்ராவா. இவ்வளவு ட்ரெயின்ஸை விடுது சென்ட்ரல் கவர்மெண்ட், ஆனால் இதை வச்சு எதுக்காக பாலிடிக்ஸ் பண்றீங்க, ட்ரெயினே விடாத மாதிரி அப்படின்னு பாஜகவினர் திமுகவினருக்கு செக்கு வைக்க இந்த செய்திகள் பரபரப்பாக பேசப்படுது. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.